கடந்த ஆட்சி காலத்தில் மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் தொடர்பான அறிக்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். சாணக்கியன் அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கின்ற போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். நாடாளுமன்றத்திலே மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான சாணக்கியன் அவர்கள் ஒரு கேள்வி ஒன்றினை முன்வைத்திருந்தார். அதாவது வடக்கு கிழக்கு உட்பட இலங்கையில் பல அரசியல்வாதிகள் கடந்த ஆட்சி காலத்தில் மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரத்தை பெற்றுக் கொண்டார்கள் என்று தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழு தெரிவித்திருந்தது. ஆனால் அதற்கு பிறகாக இது தொடர்பாக எந்தவித விடயங்களும் வெளியிடப்படவில்லை, எந்த ஒரு கருத்துக்களும் தெரிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் இந்த மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்ட மக்கள் பிரதிநிதிகள் தொடர்பாக தெரிய வேண்டும், அதனை வெளியிட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் நாடாளுமன்றத்திலே பேசியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக அதற்கு பதிலளித்த அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் இது தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிப்போம் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் தற்பொழுது இந்த மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டவர்களின் பெயர்கள் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த மதுபான சாலை அனுமதி பத்திரம் தொடர்பாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது அதிக அளவில் பேசப்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சி.வி. விக்னேஸ்வரன் அவர்கள் தான் மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரத்தை பெற்று ஒரு பெண்ணுக்கு வாழ்வாதாரமாக கொடுத்ததாக கூறியிருந்தார். அது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது, மறுபுறம் கேலிக்கும் உள்ளாகியிருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் அவர் ஒப்புக்கொண்டு விட்டார், ஏனையவர்கள் ஒப்புக்கொள்ளாமல் இருந்தார்கள். இந்த நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான திலீபன் தொடர்பாகவும் சார்ல்ஸ் நிர்மல்நாதன் தொடர்பாகவும் மற்றும் ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பாகவும் இவ்வாறு மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டார்கள் என்கின்ற செய்திகள் வெளிவந்த வண்ணமே இருந்தன. ஆனால் இதன் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆகையால் தற்பொழுது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதனை வெளியிட்டால் அதன் உண்மையை அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கும். தேர்தலுக்கு முன்பே அதனை வெளியிடக் கோரி பலரும் கோரிக்கை வைத்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி அதனை வெளியிடவில்லை. இனியாவது அதனை வெளியிட வேண்டும் என்று பலரும் கோரி நிற்கின்றார்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.